திருகோணமலை சட்டவிரோத புத்தர் சிலை தொடர்பில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலையொன்று யாழ்ப்பாணத்தில் கரையொதுங்கி இருக்கிறது. இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் மக்களுடைய பணத்தில் மஹிந்த வாழ்ந்த சொகுசு வாழ்க்கை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் பல தகவல்களை அம்பலப்படுத்தியிருக்கிறார். இவ்வாறு இன்றைய தினம் பதிவான பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்தர் சிலை, சாணக்கியன் எம்பி வெளியிட்ட கடும் கண்டனம். ஏமச்சந்திரா உடனடியாக பதவி விலக வேண்டும், கடும் சீற்றத்தில் சுமந்திரன் வெளியிட்ட தகவல். மக்கள் பணத்தில் மகிந்தவின் சொகுசு வாழ்க்கை அம்பலப்படுத்திய ஜெகதீஸ்வரன். யாழில் கரை ஒதுங்கிய பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலை. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
விடுதலை புலிகளின் முப்பது வருட கால யுத்தத்தின் போது கூட பௌத்த இனத்தின் எந்த ஒரு பௌத்த சின்னங்களும் அழிக்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருந்தார். இன்றைய தினம் சபையில் உரையாற்றும் போது கடும் தொனியில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இதன் போது மேலும் பல கருத்துக்களை அவர் முன்வைத்திருந்தார். அதாவது, நீங்கள் அரசியல் செய்வதற்காக சட்டவிரோதமான விடயங்களுக்கு ஆதரவளிக்க கூடாது என்று தயாஸ்ரீ ஜெயசேகரவிற்கு அவர் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். நேற்றைய தினம் திருகோணமலை கடற்கரை பகுதியில புதிதாக சட்டவிரோதமான முறையில ஒரு விகாரை உருவெடுத்தது. இந்த விடயங்கள் மஹிந்த மற்றும் கோட்டாபய காலத்தில் இடம்பெற்றது. இப்போது சில பௌத்த பிக்குகளால் இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. இது தொடர்பில் முறைப்பாடு அளிக்கப்பட்ட போது இந்த விடயம் தொடர்பில் ஒரு நியாயமான தீர்வு எடுக்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். நானுமே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் இது தொடர்பில் முறைப்பாடு அளித்திருந்தேன். இதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட குழப்பகரமான சூழ்நிலையை தொடர்ந்து இந்த அரசாங்கம் ஒரு சாதகமான முடிவை எடுக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் அந்த சிலையை பாதுகாப்பதற்காகவே எடுத்து சென்றதாக கூறியிருக்கிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய இந்த கருத்தானது மிகவும் கண்டனத்துக்குரிய கருத்து என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதாக எம் ஏ சுமந்திரன் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அவருடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இது தொடர்பில் அவர் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். நேற்றிரவு அமைச்சரின் கட்டளையின்படி திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை போலீசாரால் மீட்கப்பட்ட போது இந்த அரசாங்கம் எந்த விதமான இனவாத எண்ணமும் இல்லாமல் சரியாக செயற்படுகின்றது என்று சிலர் கருத்து வெளியிட்டிருந்தனர். ஆனால் அது அப்படியல்ல என்பதை சில மணி நேரத்துக்குள்ளேயே அமைச்சர் நாடாளுமன்றத்தில் நிரூபித்திருந்தார். அதாவது அந்த புத்தர் சிலையானது பாதுகாப்பதற்காகவே அங்கிருந்து அகற்றப்பட்டதாகவும் இன்று மீண்டும் அந்த புத்தர் சிலை வைக்கப்படும் என்று கூறிய போதே சகல மக்களும் சமத்துவமாக பார்க்கப்படுவார்கள் என்று வழங்கிய வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டது என்று சுமந்திரன் கூறியிருக்கிறார். இதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஏனைய அரசுகளைப் போல இனவாத மற்றும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிரூபித்து விட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த கட்சியின் அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் திருகோணமலை உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திராவும் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று அவர் ஒரு கோரிக்கையும் முன்வைத்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய நாயை கொண்டு செல்வதற்கு உலங்கு வானூர்தியை பயன்படுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். சபையில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளின் செலவினங்களை எங்களுடைய தோழர் அதாவது anura kumara dissanayake குறைத்திருக்கிறார். இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருமே அதிகமாக செலவுகளை செய்திருக்கிறார்கள். முக்கியமாக மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளிநாட்டு பயணங்களுக்காக ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் ரூபாயை செலவு செய்திருப்பதாக ஜெகதீஸ்வரன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த பணம் அனைத்துமே மக்களுடைய பணம். இந்த நாட்டின் இப்போதைய நிலைக்கு இவர்களுடைய இந்த செலவினங்களே காரணம். எனவே எங்களுடன் சேர்ந்து நீங்கள் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று ஜெகதீஸ்வரன் மக்களுக்கு ஒரு அழைப்பையும் விடுத்திருந்தார். இதேவேளை மஹிந்த ராஜபக்ஷ தங்களுடைய குடும்பங்களுக்காகவும் இந்த அரச நிதியை செலவழித்ததாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதாவது மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித்த ராஜபக்ச ஜப்பான் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்ட போது அவர் வெளிவிவகார அமைச்சரின் ஊடாக இருபது லட்சம் செலவழித்ததாக தெரிய வந்திருக்கிறது. கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலும் அவர் அவருடைய குடும்பங்களுக்கு இந்த அரச நிதியை பயன்படுத்தியதாகவும் இவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்ச ஐநாவில் உரையாற்றிய போது அதை தொகுத்து வழங்குவதற்காக இங்கிலாந்து நிறுவனம் ஒன்றிற்கு முன்னூறு மில்லியன் ரூபாய் வழங்கியதாகவும் இவர் கூறியிருக்கிறார். இவ்வாறுதான் மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக ஜெகதீஸ்வரன் கூறியிருப்பதோடு நாங்கள் அவ்வாறு இல்லை, முன்மாதிரியான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
யாழ்ப்பாண கடற்பகுதியில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலையொன்று கரையொதுங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. வளலாய் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கடற்பகுதியில் இந்த சிலை இன்றைய தினம் கரையொதுங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த சிலையின் கைப்பாகம் சேதமடைந்திருக்கக்கூடிய நிலையில் வேறு நாட்டவர் அவர்களுடைய நாட்டில் உள்ள கடலில் இந்த சிலையை போட்டிருக்கலாம் என்றும் அந்த சிலை இங்கு கரையொதுங்கியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது மியன்மாரிலும் பௌத்தர்கள் வாழ்கின்றார்கள். அவர்கள் உயிரிழந்தவர்களின் நினைவாக மூங்கிலில் செய்யப்பட்ட தெப்பங்களை கடலில் விடுவது ஒரு வழக்கமாக வைத்திருப்பதாகவும் அவ்வாறான மூங்கில் தெப்பங்கள் இதற்கு முன்னர், அதாவது கடந்த காலங்களிலும் வடமராட்சி கடற்பகுதிகளில் கரையொதுங்கியிருப்பதாக மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த சேதமடைந்த சிலையானது வேறு நாட்டினர் அவர்களுடைய கடலில் போடப்பட்ட நிலையில் இங்கு கரையொதுங்கியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த சிலையானது வளலாய் கடற்றொழிலாளர் சங்க கட்டடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் சிலை கரையொதுங்கியமை தொடர்பில் அச்சுவேலி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை குற்றவாளி என அறிவித்து அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. பங்களாதேஷில் உள்ள மாணவர்கள் கடந்த ஆண்டு போராட்டத்தில் குதித்தனர். இந்த போராட்டம் பின்னர் வன்முறையாக மாறி இதில் பலர் கொல்லப்பட்டனர். ஏராளமானோர் காயமடைந்து படுகாயங்களுக்கு உள்ளானர். இந்த நிலையில் அந்த நாட்டின் பொது சொத்துக்கள் அழிக்கப்பட்டதோடு பிரதமரின் இல்லமும் குறிவைக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் விளைவாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட அப்போதைய பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்து தற்போது அவர் இந்தியாவில் வசித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷில் பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. இந்த இடைக்கால அரசு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மனித குலத்திற்கு எதிராக பல்வேறு வன்முறை செயல்களையும் குற்ற செயல்களையும் செய்ததாக அவர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. இந்த குற்றச்சாட்டுகளை ஷேக் ஹசீனா மறுத்து வந்தார். இந்த நிலையில் ஷேக் ஹசீனா மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட நிலையில் டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அவர் குற்றவாளி என அறிவித்து அவருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.